செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா என்னை கண்டு என் வாக்கினை கேட்டு விட்டாயானால் நீதான் மிகப்பெரிய பாக்கியசாலி. ஏனென்றால் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் நீ விரும்பிய ஒருவரால் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றத்தை நடத்தி கொடுக்க நீ விரும்பிய ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார் என்பது என் பிள்ளைக்கு மனதில் சற்றென்று ஒரு உணர்வு வருகிறது. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த அம்மா வாழ்க்கையில் எனக்கு நல்லது நடக்குமா? இது நாள் வரையிலும் நடக்கும் நடக்கும் என்று எண்ணி நான் ஏமாந்து போய்விட்டேனே, இனிமேலும் நீ எனக்கு நடத்தி கொடுக்க மாட்டாயா என்று கேட்கின்ற என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வராகி அம்மா உனக்கு இந்த நாளில் நான் சொன்ன விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடையப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று நீ வேண்டி விரும்பி நின்றாயோ அதை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, இந்த அம்மாவிடம் இருந்து உனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் என்னவென்று நான் சொல்லவா? என் குழந்தையே, நீ எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையை தவிர்த்து நின்றாலும் இந்த வராகி அம்மா நான் உனக்காக இருக்கிறேன் என்று ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இப்போது உணர்த்துவேன். நீ எங்கு திரும்பினாலும் அங்கு நான் இருப்பதை உனக்கு நான் காண்பிக்கும் விதமாக ஒரு சில விஷயங்களை எனக்கு நிச்சயமாக என் பிள்ளை சந்தர்ப்பப்பட்ட சில விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து கொடுக்க காண்பிக்க போகின்றேன். அப்படி நீ பார்த்து பார்த்துதான் இத்தனை நாட்களுமே ஏதாவது ஒரு வகையில் நாம் வாழ்க்கையில் நமக்கு இந்த அம்மா துணை இருக்கின்றாள் என்றும் என் பிள்ளை நீ நம்பிக்கொண்டிருந்தாய் அல்லவா? இதை உணர்ந்துவிட்ட உன் அம்மா எந்த நொடி பொழுதிலும் உன்னை விட்டு பிரிந்துவிடக்கூடாது. என்ன உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் இந்த வராகி அம்மா நான் சொன்னபடி நடக்கப் போகிறது என்றால் அதை உனக்கு சொன்னாமல் நான் விட்டுவிட முடியுமா? உடனடியாக உன்னை தேடி வந்து அதனை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையின் மனதை குளிர்விக்க வேண்டும் என்றுதான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன்.
இந்த அம்மாவிடத்தில் நீ கேட்கின்ற ஒவ்வொரு வேண்டுதலும் உன் வாழ்க்கைக்கு மிகவும் எப்போதும் தெளிவானதாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, இதை கொடுத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்வது நிச்சயமாக இதுதான் நம் வாழ்க்கையில் என்று சொல்லிப்பார். நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன தேவை என்பதையும் இந்த வராகி அம்மா உனக்கு புரிந்துவிடும்படி உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் செய்து நிச்சயமாக விரைவாக தந்து விடுவேன். நல்ல நேரங்கள், உனக்கான நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து இந்த அம்மா முன்னால் நிறுத்தி வைப்பேன் என்பதை மறந்து விடாதே. நீ புரிந்து கொண்டாலே போதும். எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துவிட்ட நமக்கு இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா? எவ்வளவோ வேதனைகளை பார்த்துவிட்ட நமக்கு இதுவெல்லாம் ஒரு சோதனையா? இதையெல்லாம் ஒரு கையால் என்னால் பார்த்துவிட முடியும், எரிந்துவிட முடியும் என்று என் பிள்ளையால் இந்த அம்மா இருக்கும்போது இதுவெல்லாம் என் பிள்ளைக்கு சர்வ சாதாரணம். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் முதலில் என் குழந்தை அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனையிலும் இதையெல்லாம் பெரிதாக நினைக்க நினைக்க உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டங்கள் நிச்சயமாக தொடர்ந்து வந்து ஆட்டி படைக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டமே இல்லாத நிலை யாருக்கும் இல்லை. ஆனால் அது மட்டும்தான் வாழ்க்கை என்று நீ நினைப்பதுதானே தவறு. என் அன்பு குழந்தையே, இப்போது ஒரு முறை அம்மாவின் முகத்தை கண்டபோது உனக்குள் என்னென்ன மாற்றங்கள் தோன்றியது? உனக்குள் இருந்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகி சென்றதாக நீ உணர்ந்தாய் அல்லவா? இந்த உணர்வுகள் உனக்குள் இருந்து கொண்டேதான் இருக்கும்போது வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு ஒன்றும் இல்லாததாக தோன்ற தொடங்கிவிடும். இனிமேலாவது இதையெல்லாம் என் பிள்ளை நீ பற்றி கொண்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை என் பிள்ளை நீ மனதில் நினைவில் வைத்துக்கொள். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டமும் ஏதாவது ஒரு விஷயம் ஆறுதலை கொடுக்கும். உனக்கு ஆறுதலை கொடுக்கின்ற இந்த விஷயமாக இந்த அம்மாவின் வார்த்தைகளை பார்க்கின்றாய் அல்லவா? இந்த அம்மாவிடமிருந்து நமக்கு நல்ல ஒரு ஆறுதல், நல்ல ஒரு வாக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? நீ வேதனைப்படுகின்ற சமயங்களிலும் நீ கஷ்டத்தை அனுபவிக்கின்ற சமயங்களிலும் உன் அம்மா உன்னோடு இருப்பதை உணரும்போது ஏதோ ஒன்று நாம் ஒரு நல்ல விஷயமாக செய்திருக்கிறோம். நம்மை அறியாமலேயே நாம் ஏதோ ஒரு நல்ல செயலை செய்திருக்கின்றோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைகின்றாய் அல்லவா? அது ஒன்று போதுமே என் குழந்தையே. இப்போது இந்த வாழ்க்கையில் நாம் என்றும் என்றென்றும் இருப்பதை உணர்வதற்கு நிச்சயமாக என் பிள்ளை நீ எந்த நேரத்திலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதையும் உனக்கு புரிய வேண்டும். புரிய வைப்பதற்கு அது ஒன்று போதும். இனி வேறு எதுவும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என் பிள்ளைக்கு பெரிதாக காயப்படுத்தாது. நல்ல நேரம் உனக்கு வரும்போது வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலைகளும் உன்னை வந்து உனக்கான மனமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எப்போதும் நீ எதை நினைத்து வருத்தப்பட்டாலும் அதற்கு பின்னால் நீ புரிந்து கொள்வாய். அதற்கு பின்னால் நீ வரக்கூடிய மகிழ்ச்சி உன் கண் முன்னால் வந்து நிற்கும் வேண்டுமென்று நீ புரிந்து கொள்வாய். அப்போதுதான் எதையுமே பெரிதாக நினைத்து கொள்ள வேண்டும் என்று உனக்குள் வராது என்று என் பிள்ளை தெய்வங்கள் நம்மை வாழ வைக்கும் என்றும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். தெய்வ சக்தி நம்மை இந்த வாழ்க்கையில் நிலைக்க வைத்திருக்கும் என்றும் நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை உன்னை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது என்றும் பட்டதெல்லாம் போதும், இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் அப்படி என்றும் என் பிள்ளை நீ அதற்கான தீர்வினை தானே விரும்புகின்ற ஒருவரை கண்டு வருகின்றார். என் பிள்ளையே, நீ விரும்புகின்ற அவர் எத்தனை மனிதர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் நிச்சயமாக எல்லாம் உனக்கு எந்த ஒரு காலகட்டத்திலும் நம்மை செய்ய வர மாட்டார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் ஒரு நன்மையை செய்ய ஒருவர் வருகிறார் என்றால் அது உன் அம்மா வராகி அம்மா இன்று வேறு யாராகவும் இருக்க முடியும். என் பிள்ளையே, உன் இல்லத்திலிருந்து உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகின்றார்கள். என் பிள்ளையே, மடியேந்தி என்னிடம் கேட்ட ஒரு வேண்டுதல் நிச்சயமாக இந்த வராகி அம்மா என் மூலமாக நிறைவேறப் போகிறது. மனமுருகி நீ என் குழந்தை என் முன்னால் வைத்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. இனி என்ன இருக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று என் பிள்ளை சொல்லி நீ வருத்தப்படாமல் இனிமேல்தான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அதுவும் எனக்கு பிடித்த என் அம்மா என் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றார் என்பதையும் உணர்ந்து விட்டாலே போதும். என் அன்பு பிள்ளையே, மனமகிழ்ச்சியோடு என்றும் உனக்கு தெய்வத்தின் அருளும் சேர்ந்து இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளைக்கு நான் தேடி வந்து ஒரு விஷயத்தை உனக்கு சேர்ப்பிக்கிறேன் என்றால் அதற்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் முயற்சி இன்றும் நாளையும் உச்சத்தை தொட வேண்டும். எதிலும் பின்வாங்கி விடக்கூடாது. நீ முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நான் வெற்றியை உன் கைகளில் நிச்சயமாக நிச்சயமாக ஒப்படைப்பேன். படுத்து தூங்கி கொண்டிருப்பவர்களுக்கல்ல வெற்றி நிச்சயம். உண்மையான முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி என்பதை நீ புரிந்து கொள். கண்மூடித்தனமாக எதை கொடுக்காத தெய்வம் உண்மையில் கண்களை திறந்து இந்த வாழ்க்கையை பார்க்க நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக தெய்வம் எப்போதும் ஒரு துணையாக இருக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் என்பதும் இப்போதும் உன் முன்னாலே உனக்கு அடித்து சொல்கின்றேன் என்பதையும் என் குழந்தை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு, உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.